வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தொடர்பான முக்கிய வினாவிடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தன்னாட்சி பற்றி கொள்கைகளை பரப்பியதற்காக 1916 ஜூலை மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா திலகர். சரிங்களா? தன்னாட்சி பற்றி கொள்கைகளை பரப்பியதற்காக திலகர் வந்து 1916 ஜூலை மாதம் 23ஆம் தேதி வந்து கைது பண்ணாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு அன்னி பெசன்ட் அம்மையார் மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னா அதே 1916. சரிங்களா? எந்த ஆண்டு அன்னி பெசன்ட் அம்மையார் மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னா 1916. ஆக்சுவலாக 1916 பம்பாயில் வந்து பார்த்தோன்னா திலகர் தான் வந்து தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவிப்பார். I think April மாதம். சரிங்களா? அப்படியே செப்டம்பர் மாதம் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை சென்னையில் தோற்றுவிப்பாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக செயல்பட்டவர் யார் அப்படின்னா முகமது அலி ஜின்னா. லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக செயல்பட்டவர் யார் அப்படின்னா முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தவர் யார் அப்படின்னா சரோஜினி அம்மையார். சரிங்களா? முகமது அலி ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தவர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு, அதாவது சரோஜினி அம்மையார் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. தேசியவாதிகளின் நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை ரகசியமாக சேகரிப்பதற்காக 1903 குற்ற உளவுத்துறை உருவாக்கியவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. சரிங்களா? தேசியவாதிகளின் நடவடிக்கைகள் பற்றி தகவல்களை ரகசியமாக சேகரிப்பதற்காக 1903 குற்ற உளவுத்துறை உருவாக்கியவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. ஆறாவது கொஸ்டின், வெளிநாட்டினரின் நுழைவுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் வெளிநாட்டினர் அவசர சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா 1914. சரிங்களா? வெளிநாட்டினரின் நுழைவுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் வெளிநாட்டினர் அவசர சட்டம் எப்போது இயற்றப்பட்டதுன்னா 1914. ஏழாவது கொஸ்டின் பாருங்க. தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு வழங்கப்பட்ட விருது என்ன அப்படின்னா கைசர் ஹி ஹிந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தங்க பதக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்காக வழங்கப்பட்ட விருது எது அப்படின்னா கைசர் இ ஹிந்தி. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டு காந்தியடிகளுக்கு ஜூலு போர் வெள்ளி பதக்கம் வழங்கப்பட்டதுன்னு 1906. சரிங்களா? எந்த ஆண்டு காந்தியடிகளுக்கு ஜூலு போர் வெள்ளி பதக்கம் வழங்கப்பட்டதுன்னு 1906. ஒன்பது கொஸ்டின் பாருங்க. 1918 முதன் முறையாக அன்னி பெசன்ட் மதராஸில் தொழில் சங்கம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா ஸோ அதாவது 1918 தான். சரிங்களா? ஸோ அதாவது இதுலேயே சேர்ந்து வந்துச்சு ஆன்சர்லேயே. சரிங்களா? அதாவது கொஸ்டின்லேயே சேர்ந்து வந்துச்சு. சரிங்களா?
1918 முதன் முதல்ல அமைக்கப்பட்ட மதராஸ் தொழில் சங்கம் வந்து எப்போது நிறுவப்பட்டதுன்னு 1918 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மதராஸ் தொழிற்சங்கம் வந்து அமைச்சாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு 10வது பாருங்கள். 1920 அக்டோபர் 30 அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டதுன்னா பம்பாய். முக்கியமான கொஸ்டின். 1920 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் அமைப்பு எங்கே நிறுவனாங்க அப்படின்னா பம்பாயில். 1905 இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 1905 இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. 12வது கொஸ்டின் பாருங்க. 1872ஆம் ஆண்டு ஜோதிராவ் புலேவின் புத்தகம் டேஸ் என்ற தலைப்பில் முதலில் வெளிவந்தது அப்படின்னா குலாம்கிரி. 1872ஆம் ஆண்டு ஜோதிராவ் புலேவின் புத்தகம் டேஸ் என்ற தலைப்பில் முதன் முதலில் வெளிவந்தது அப்படின்னா குலாம்கிரி. 13வது பாருங்க. இந்திய கவுன்சில்கள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டன அப்படின்னா 1919. சரிங்களா? இந்திய கவுன்சில்கள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டன அப்படின்னா 1919. ரவுலட் சட்டம் எப்போது இயற்றப்பட்டதுன்னா அதுவும் 1919. சரிங்களா? ரவுலட் சட்டம் எப்போது இயற்றப்பட்டனா 1919. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகு தனது அரச பட்டத்தை துறந்தவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? நைட்வுட் பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து திறந்துருவார் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் 1919 தான் நடந்திருக்கும். சரிங்களா? I think April மாதம் 13. நெக்ஸ்ட் 16வது கொஸ்டின் பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் எவருடைய தலைமையில் நடத்தப்பட்டது அப்படின்னா ராஜாஜி, எஸ் சத்தியமூர்த்தி, தந்தை பெரியார். ஸோ இவங்க 3 பேருடைய தலைமையில் தான் நடக்கும். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் யாருடைய தலைமையில் நடத்தப்பட்டது அப்படின்னா ராஜாஜி, எஸ் சத்தியமூர்த்தி, தந்தை பெரியார். ஸோ தந்தை பெரியார் அவர்கள், நான் நேற்று வீடியோவில் கூட சொன்னேன், தந்தை பெரியார் அவர்கள் இந்திய விடுதலை போரில் பங்கு கொண்ட ஒரே ஒரு இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்தில் மட்டும்தான் அவர் பங்கு பெறுவார் இந்திய விடுதலைக்காக. வேறு எங்கேயுமே அவர் வரமாட்டார். சரிங்களா? வேறு எங்கேயுமே அவர் வரமாட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், உள்ளூர் பிரச்சனையில் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் போவோம். 1928 நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா மோதிலால் நேரு. இதுவும் முக்கியமான கொஸ்டின். 1928 நடத்தப்பட்ட காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் வந்து மோதிலால் நேரு. இந்தியாவின் சாதிகள் என்ற தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். இந்தியாவின் சாதிகள் என்ற தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா அம்பேத்கர். அம்பேத்கர் மற்றும் காந்தியடிகளுக்கு இடையே ஏற்பட்ட புதிய ஒப்பந்தம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது பூனா ஒப்பந்தம். அம்பேத்கர் மற்றும் காந்தியடிகளுக்கு இடையே ஏற்பட்ட புதிய ஒப்பந்தம் வந்து பூனா ஒப்பந்தம். 20வது கொஸ்டின் பாருங்க. அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சியை எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா 1937.
அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சியை எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா 1937. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ. ஸோ தொடக்கத்தில் வந்து கொஞ்சம் அப்படி இருந்தாலும் எண்டிங் வந்து நல்லாவே ஃபினிஷ் ஆகிருக்குது இந்த வீடியோவில். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் இதில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.